வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாகி இருக்கின்றது. இந்த வாரம் தொடங்கியதிலிருந்து இயக்குனர் முக்கோண காதல் கதைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்திருக்கிறார். கம்பெனியில் நடந்த போட்டி, அதில் ஆனந்தி ஜெயிப்பது என சுவாரஸ்யமாக இருந்தது. ஆனந்தி போட்டியில ஜெயித்து அடுத்த நிமிஷம் மீண்டும் முக்கோண காதலை ஆரம்பித்து விடுவார்களோ என்று சலிப்பிருந்தது. ஆனால் அடுத்த வார கதைக்காக இப்போது கொடுக்கப்பட்டிருக்கும் லீட் பெரிய அளவில் எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது. ஆனந்தி அன்பு காதலிப்பது, ஆனந்தியிடம் காதலி சொல்ல மகேஷ் துடிப்பது என பார்க்கவே கொஞ்சம் போராகத்தான் இருக்கும். அதனால தான் துளசியை களமிறக்க இருக்கிறார்கள். நேற்று எபிசோட்ல ஆனந்தி அன்புவிடம் நாம் இருவரும் காதலிப்பதை எப்படியாவது மகேஷ் கிட்ட சொல்லிருங்க, அக்கா கல்யாணம் முடிஞ்சது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று சொல்கிறாள். அன்புவும் இது குறித்து தீர்க்கமான முடிவை எடுக்கிறான். வீட்டுக்கு வந்த அன்புவுக்கு பெரிய ஆப்பு ஒன்று காத்திருக்கின்றது. துளசியின் அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்ததுமே அன்புவுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா, இல்ல துளசியும் வந்திருக்கிறாளா என அன்பு கேட்பதோடு நேற்று எபிசோட் முடிந்துவிட்டது. இன்று வெளியான ப்ரொமோவில் அன்பு அவனுடைய அம்மாவிடம் எதற்காக அத்தை மாமா வந்திருக்காங்க என கேட்கிறான். அதற்கு அவன் அம்மா எல்லாமே கல்யாண விஷயத்தை பற்றி பேசத்தான் என்று சொல்கிறார். இயக்குனர் கொடுத்திருக்கும் கீட்டை பார்க்கும்போது அடுத்த வாரத்தில் துளசியின் என்ட்ரி இருக்கும். அன்புக்கு மட்டும்தான் பிரச்சனை என்று சொல்லிவிட முடியாது. அன்புவை பார்த்துவிட்டு கோஸ்டல் ரூமுக்கு வந்த ஆனந்திக்கு மகேஷ் போன் பண்ணுகிறான். ஆனந்தியிடம் அவன் காதலை சொல்வது போல் இந்த ப்ரொமோவில் காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் ஒளிபரப்பாக இருக்கும் எபிசோடுகளுக்கு இப்போதே எதிர்பார்ப்பு எகிரிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.